ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாவது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே பத்தாம் பத்தின் ஏழாம் திருமொழியினுடைய நிறைவு பாசுரம், பதினான்காவது பாசுரம், பலச்சுருதி திருநாமப்பாட்டு என்று சொல்லக்கூடிய பலன் சொல்லக்கூடிய பாசுரம். இந்த ஏழாம் திருமொழி கிருஷ்ணாவதாரத்திலே மிகவும் ஈடுபட்டு திருமங்கையாழ்வார் பாடிய பாடல்கள் நிறைந்தது என்பதை நாம் அறிவோம். அதிலும் கூட இந்த ஏழாம் திருமொழியிலே வேற்று வேறு எந்த அவதாரத்தின் மேன்மையும் கிஞ்சித்தும் சொல்லப்படாமல் முழுக்க முழுக்க கிருஷ்ண அவதாரத்தின் லீலைகளை பற்றி மட்டுமே பேசிய திருமொழியாகும் இந்த திருமொழி. அதிலே இன்று நிறைவு பாசுரத்தை பார்க்கலாம். திருமங்கையாழ்வாருக்கு அசோதை பிராட்டியின் உள்ள உள்ளத்தினுடைய நிலை தோன்றவே கண்ணனுடைய குறும்புகளையும் மக்கள் நிலையை விஞ்சிய ஆச்சரியமான செயல்களையும் மனக்கண் முன்னால் கொண்டு வந்து அனுபவிக்கும் போது பத்தாம் பாடலில் அவனோடு நேராக வார்த்தை சொல்லுகையால் உண்டான அனுபவ மிகுதியாலும் வயிறு மருகும்படியான ஆண்மை செயல்களையும் திருமேனியின் மென்மை முதலியவற்றையும் கண்டு வயிற்றில் அடித்து கொள்ளும்படியான பிள்ளை பாசத்தாலும் முன் திருமொழிகளின் கணக்கிலே பத்து பத்து பாடல்களாக அருளி செய்யும் திருமங்கையாழ்வார் தாம் கொண்ட வரையறையும் மறந்து ஈரேழாக பதினான்கு பாசுரங்கள் பாடிய இத்திருமொழியின் இந்த பாடலில் இத்திருமொழி வல்லார் பெறக்கூடிய பேற்றினை அருளி செய்து இந்த திருமொழியை நிறைவு செய்கிறார் ஆழ்வார். பாசுரத்தை பார்க்கலாம். அன்ன நடை மட ஆய்ச்சி வயிறு அடித்து அஞ்ச, அன்ன நடை மட ஆய்ச்சி வயிறு அடித்து அஞ்ச, அருவரை போல் மண்ணு கருங்களிற்று ஆறுயிர் வவ்விய மைந்தனை, அருவரை போல் மண்ணு கருங்களிற்று ஆறுயிர் வவ்விய மைந்தனை, மாகடல் சூழ் கன்னி நல் மாமதில் மதில் மங்கையர் காவலன் காமரு சீர் கலிகன்றி இன்னிசை மாலைகள் ஈரேழும் வல்லவர்க்கு ஏதும் இடர் இல்லையே என்பதுதான் இன்றைய பாசுரம், இந்த பலச்சுருதி. பொதுவாக இந்த பலன் சொல்லக்கூடிய பாசுரத்தில் மூன்று அம்சங்கள் இருக்க வேண்டும் என்பதை நாம் அறிவோம். பல முறையும் அவற்றை நாம் பார்த்திருக்கிறோம். அதாவது பாட்டுடை தலைவன் யார், இந்த பதிகம் யாரை பற்றி பாடப்பட்டது, அவனுடைய சிறப்பு என்ன. இரண்டாவது, இந்த பதிகத்தை பாடியவர் யார், அவருடைய சிறப்பு என்ன. மூன்றாவது, இந்த பதிகம், இந்த திருமொழியின் பாடல்களை கற்று வல்லவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன என்ற செய்தி அமைய வேண்டும். இந்த மூன்று செய்தியும் அமைந்தால்தான் அது பலஸ்ருதி, பலன் சொல்லும் பாசுரம் அல்லது திருநாம பாட்டு என்று சொல்லப்படும். ஏனென்று திருநாம பாட்டு என்று சொல்கிறோம் எல்லாம் என்றால் யார் பாடியது என்று சொல்லக்கூடிய பாசுரமாகையால அது திருநாம பாட்டு. இன்றைய பாசுரம், இந்த பாசுரத்திலே அதே போல அன்ன நடை மட ஆய்ச்சி வயிறடித்து அஞ்ச, அன்ன நடை மட ஆய்ச்சி வயிறு அடித்து அஞ்ச. யார்? அசோதை பிராட்டி. அன்ன நடை போல் நடக்கக்கூடியவளாம் அவள். அந்த ஆய்ச்சி வயிறு கலங்கி அஞ்சும்படியாக அருவரை போல் மண்ணு கருங்களிற்று ஆறுயிர் வவ்விய மைந்தனை. மண்ணு கருங்களிறு, பெரிய களிறு, குவலயாபீடம் என்ற யானையை, இவனை கொல்ல வந்த யானையை மதமூட்டி கண்ணனையும் பலராமனையும் கொல்வதற்காக வாசலிலே அரண்மனை வாயிலிலே கம்சனால் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அந்த யானையை அந்த அதனுடைய ஆறுயிர் வவ்விய மைந்தனை, அவனை அதை ஒரு கீரை செடியை பிடுங்குவது போல எளிதாக அந்த குவலயாபீடத்தின் கொம்புகளை பிரித்து அதனாலேயே அந்த யானையை குத்தி கொன்று அப்படி ஆறுயிர் வவ்விய மைந்தனை அவனை பற்றி பாடிய பாடல்கள் என்ற செய்தி முதல் செய்தி வந்துவிட்டது. அடுத்து மா கடல் சூழ் கன்னி நல் மா மதில் மங்கையர் காவலன். அவனுடைய மங்கையர் திருமங்கை நாடு இருக்கிறது அல்லவா, திருமங்கை நாட்டுக்கு காவலன் திருமங்கை ஆழ்வார். அந்த மங்கையர் நாடு எப்படிப்பட்டது? மா கடல் சூழ் கன்னி நல் மா மதில், பெரிய மதிலையும் சுற்றி கடலையும் உடைய நகரம். அந்த மங்கையர் நாட்டுக்கு தலைவன் காவலன். அவன் காமரு சீர் கலிகன்றி, அவன் பாடிய பாடல்கள். அடுத்து இந்த பாடல்களை கற்று தேர்ந்தவர்களுக்கு என்ன பலன் கிடைக்கும்? இன்னிசை மாலைகள் ஏ ஈரேழும் வல்லவர்க்கு ஏதும் இடரில்லையே. இந்த பதினான்கு பாடல்களையும் கற்று வல்லவர்களுக்கு எந்த விதமான துன்பமும் இல்லையே என்று பலன் சொல்லி தலை கட்டுகிறார் திருமங்கையாழ்வார் இந்த திருமொழியை. அன்ன நடை மட ஆய்ச்சி வயிறு அடித்து அஞ்ச அருவரை போல் மண்ணு கழுங் கருங்களிற்று ஆறுயிர் வவ்விய மைந்தனை மா கடல் சூழ் கன்னி நல் மா மதில் மங்கையர் காவலன் காமரு சீர் கலிகன்றி இன்னிசை மாலைகள் ஈரேழும் வல்லவர்க்கு ஏதும் இடரில்லையே என்று. அன்னத்தின் நடை போன்ற நடையையும் மடமை குணத்தையும் உடையவளான அசோதை பிராட்டி ஆனவள் வயிற்றிலே அடித்து கொண்டு வருந்தும்படியாக, வயிறு கலங்கி இருக்கும்படியாக, பெரிய மலை போல் பெயராமல் நின்ற குவலையா பீடம் என்னும் யானையினுடைய அரிய உயிரை கவர்ந்த மிடுக்கனான கண்ணபிரானை பற்றி பெரிய கடலாலே சூழப்பட்டு பெரிய திருமதில்களை உடைய திருமங்கை நாட்டில் உள்ளவர்களுக்கு காவலராய் விரும்பத்தக்க திருக்குணங்களை உடையவரான ஆழ்வார் அருளி செய்த இனிய இசையை உடைய சொல் மாலையான இந்த பாசுரங்களை ஓத வல்லவர்க்கு துன்பம் ஒன்றும் இல்லையாம் என்று பலன் சொல்லி நிறைவு செய்கிறார் ஆழ்வார். எருதோடு சண்டையிட்டதை காட்டிலும் யானையோடு சண்டையிடுவது மிகவும் பயங்கரமான வீரச் செயல் அல்லவா? அதனாலே யசோதை பிராட்டி அதனையும் சொல்லி வயிறு எரிந்தது இந்த நிகமன பா பாசுரத்திலே, அதாவது இந்த நிறைவு பாசுரத்திலே ஒருவாறு தோற்றுவிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அந்த குவலயாபீடத்தை கொன்ற செய்தி இந்த பதினான்கு பாசுரங்களிலும் பதிமூன்று பாசுரங்களிலும் இடம்பெறவில்லை. மற்றவற்றையெல்லாம் சொன்னால் பூதனையை கொன்றான், அதை பார்த்து பயந்தேன். காளியநாகத்தோடு சண்டை போட்டான், அதை கண்டு பயந்தேன். அரிஷ்டாசுரன் என்னும் அரிஷ்டநேமி என்று சொல்லக்கூடிய அந்த அசுரனை எருதாக பெரிதாக வந்து அசுரனைக்கு உடன் சண்டை போட்டான், பயந்தேன், வயிறு கலங்கிற்று. அதை விட பெரிய குவலயாபீடம் என்னும் யானையை அதன் ஆறுயிரை பறித்தானே சண்டையிட்டு, அப்போது மிகவும் பயந்தேன் என்பதாக அசோதையின் துயரத்தை இந்த நிறைவு பாசுரத்திலே குறிப்பிட்டு அருளுகிறார் ஆழ்வார். வில்விழா என்ற காரணத்தை வைத்து கொண்டு கம்சனால் மதுரைக்கு வரவழைக்கப்பட்ட கண்ணபிரான் கம்சனது அரண்மனை வாயிலில் புகும்போது தன்னை கொல்லும்படியாக கம்சனால் ஏவி நிறுத்தப்பட்டிருந்த, மதம் ஏற்றி நிறுத்தப்பட்டிருந்த குவலயாபீடம் என்னும் மதயானை சீறி வர கண்ணபிரான் அதனை எதிர்த்து அதன் தந்தங்கள் இரண்டையும் சேற்றிலிருந்து ஒரு கொடியை எடுப்பது போல எளிதிலே பறித்து அவற்றையே ஆயுதமாக கொண்டு அடித்து அந்த யானையையும் யானை பாகனையும் உயிர் தொலை தொலைத்த வரலாறு இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. தன்னை பா பேணாமல் தன்னை பாதுகாத்து கொள்ளாமல் இப்படியும் ஒரு வீரச் செயல் செய்யலாமோ என்று அசோதை பிய பிராட்டி வயிற்றிலே அடித்து கொண்டு வருந்தும்படியாக மலை போன்ற மத யானையை சண்டையிட்டு உயிர் தொலைத்த கண்ணபிரான் வசை விஷயமாக இந்த திருமொழி அரு அருளப்பட்டிருக்கிறது. சரி, யார் அருளியது? திருமங்கை ஆழ்வார் அருளினார். திருமங்கை ஆழ்வார் யார்? அவர் வந்து இந்த மங்கை நாட்டுக்கு தலைவன். அப்படி திருமங்கை ஆழ்வார் அருளி செய்த இந்த பதினான்கு பாசுரங்களையும் கற்று வல்லவர்களுக்கு துன்பம் என்பது சிறிதும் இல்லையாம். யசோதை பிராட்டியை போலே அனுபவத்தில் குறைவில்லாமல் இன்பம் அனுபவிக்க பெறுவர் அந்த இந்த பாசுரங்கள் வல்லவர்கள் என்பது கருத்து. இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை பார்க்கலாம். அன்ன நடை மட ஆய்ச்சி வயிறு அடித்து அஞ்ச, காண்பவர் உள்ளத்தை கவர்ச்சிக்கும் நடையழகை உடவள உடையவளாய், அன்னம் போன்ற நடையை உடையவளாய், ஆன்ம குணம் நிரம்ப பெற்ற அசோதை பிராட்டி தன் வயிற்றில் அடித்து கொள்ள, வயிற்றில் அடித்து அஞ்ச, அருவரை போல் மண்ணு கருங்களிற்று ஆறுயிர் வவ்விய மைந்தனை. மலை ஒன்று கால்களை கொண்டு நடந்ததைப் போல கண்டவர்கள் கண் பிடிக்கும்படி இருக்கிற கண் க பிணிக்கும்படி இருக்கிற குவலயாபீடம் என்னும் யானையை முடித்தொழுத்த பெரு வலிமை உடையவனை பற்றி. அருவரை போல் மண்ணு கருங்களிற்றாருயிர் வவ்விய மைந்தனை. மா கடல் சூழ் கன்னினா கன்னினல் மாமதில் மங்கையர் காவலன் காமரு சீர் கலிகன்றி. கடலை அகழாக உடையதாய், அதாவது நாட்டை சுற்றி கடல் இருக்கிறது, அரணாக அமைந்த மதில்களை உடைய திருமங்கை நகரை நடத்தும் ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார். இன்னிசை மாலைகள் ஈரேழும் வல்லவர்க்கு ஏதும் இடரில்லையே. இந்த திருமொழியை வல்லவர்களுக்கு, இந்த பதினான்கு பாசுரங்கள் கொண்ட இந்த திருமொழி வல்லவருக்கு யசோதை பிராட்டியினுடைய அனுபவத்தில் அதைவிட குறைய அனுபவிக்க வேண்டாம், அவளுடைய அனுபவம் முழுதும் கிட்டும் என்பது கருத்து. முன்னர் கண்ணனுக்கு கண்ணனுடைய மென்மைக்கு அஞ்சியபடியை சொல்லி, இதிலே வயிறு பிடித்தபடி சொல்லி, அந்த அச்சம் தீர்வதற்காக குவலயாபீடத்தை கொன்று கண்ணன் தன் பெருவலிமை காட்டிய பிறகு இத்திருமொழி வல்லவருக்கு பேறு சொல்லுகிறார். தீம்புகளை சொல்லி பழிகூறும் பாடல்கள் ஏழும், கண்ணன் வீரத்தை குறிப்பிடும் பாடல்கள் ஏழுமாக இந்த திருமொழி அமைந்திருக்கிறது என்பதையும் நாம் அறிந்து கொள்ளலாம். அற்புதமான ஒரு திருமொழி, அர்த்த அற்புதமான நிகமன பாசுரம். பாசுரத்தை மீண்டும் ஒரு முறை அன்வயிக்கலாம். அன்ன நடை மட ஆய்ச்சி வயிறு அடித்து அஞ்ச அருவரை போல் மண்ணு கருங்களிற்றார் உயிர் வவ்விய மைந்தனை மாகடல் சூழ் கண்ணினல் மாமதில் மங்கையர் காவலன் காமரு சீர் கலிகன்றி இன்னிசை மாலைகள் ஈரேழும் வல்லவர்க்கு ஏதும் இடர் இல்லையே என்ற இந்த பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் நாளை சந்திப்போம். இந்த திருமொழி பாடல்களின் ஒரு கருத்து தொகுப்பினை மீள்பார்வையாக அனுபவிப்பதற்காக. நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். கண்ணனெம்பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடையார் சீயம் கலிகன்றி கலியன் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி பரம காருணிகர் ராமாயண பெருக்கர் உரைப்பெரு மன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.